எரிமலைகளில் காணப்படும் முக்கிய கூறுகள்: 1. பாறை குழம்பு தேக்கம், மாக்மா சேம்பர். இது புவிக்கு அடியில் பெரிய அளவில் காணப்படும் கற்குழம்பு குளமாகும். இதுதான் பாறை குழம்பு தேக்கம். 2. துவாரங்கள், வென்ட்ஸ். எரிமலை வெடிப்பின் போது வாயுக்கள், புகை, நெருப்பு மற்றும் பாறை குழம்பு வெளியேறுவதற்கான வழிகள் துவாரங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து எரிமலை கூம்புகள். துவாரங்கள் வழியாக வெளியேற்றப்பட்ட பாறை குழம்பு ஒரு கூம்பு வடிவ நிலத்தோற்றத்தை உருவாக்குகிறது. இதற்கு எரிமலை கூம்புகள் என்று பெயர். வால்கானிக் கோன். எரிமலை வாய், கிரேட்டர். எரிமலை உச்சியில் காணப்படும் கிண்ணம் போன்ற வடிவமைப்பு பள்ளமே எரிமலை வாய் என்று அழைக்கப்படுகிறது. கிண்ணம் போன்ற பள்ளம் எரிமலை வாய் என்று அழைக்கப்படுகிறது. நாலு வகையான எரிமலை, நான்கு வகையான முக்கிய கூறுகள் பார்த்தோம்.